tongue split பண்ண சர்ஜரி வந்து ஒரு tattoo ஆர்டிஸ்ட் அவங்களே அன்லைசன்ஸ்டா பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலி tongue splitting பண்றதே தப்புங்க. யாரு செஞ்சாலுமே it is wrong. ஏன்னா it is a functional organ. அந்த டங் வந்து இருக்கிறதுனால தான் நம்மளால பேச முடியுது. ஐபால்ல யூஸ் பண்ற tattoo is very very dangerous. சும்மா tattoo பார்லர்ஸ்ல இப்பெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது பண்ணக்கூடாது. ஒரு செஸ்ட் நிப்பிள் ஏரியால எல்லாம் பண்ணும்போது we have to be very careful. Laser வந்து is a harsh light energy. இதை வந்து பண்றதே ரொம்ப கஷ்டம், எஸ்பெஷலி ஃபார் இந்தியன் ஸ்கின்.
நம்ம பாடியிலே மேம் tattoo அப்படின்னா இங்க போட்டுக்கலாம், இது வந்து சேஃபஸ்ட் அப்படின்னா நீங்க எந்த பார்ட்டை வந்து சஜஸ்ட் பண்ணுவீங்க? tattoo போட்டவங்க வந்து பிளட் டொனேட் வந்து பண்ணக்கூடாது அப்படின்றது மித்.
ரெண்டு இன்ஃபெக்ஷன்ஸ், அது ஹெச்ஐவி அண்ட் ஹெச்பிஎஸ்ஏஜி இன்ஃபெக்ஷன்ஸ் ரொம்ப காமன்.
ABP Nadu நேயர்களுக்கு வணக்கம். ரீசெண்டா இந்த tattoo கல்ச்சர் அப்படின்றது ரொம்பவே பெரிய விஷயமா பூம் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம body modification அப்படின்ற பெயர்ல டங், அதாவது நாக்கு ரெண்டா ஸ்பிளிட் பண்ணிக்கிறது, ஐ பால்ல கண்ணோட கருவிழியில tattoo போட்டுக்கிறது, அப்புறம் வந்து பாடியில எங்கெங்கெல்லாம் சென்சிட்டிவ் ஏரியாஸோ அந்த மாதிரி இடத்துல எல்லாம் டேட்டூஸ் போட்டுக்கிறது, இந்த மாதிரி நிறைய இந்த ஜென்ரேஷன் பீப்புள் வந்து தவறான சில நடைமுறைகளை லீட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. இதுல இருக்கிற ஹெல்த் ரிஸ்க் என்ன, மெடிக்கலி இதனால என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இன்னைக்கு நலம் நாடு நிகழ்ச்சியில டாக்டர் ஷர்மதா அவங்க நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்கள ஃபர்ஸ்ட் welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கங்க.
இன்னைக்கு tattoo கல்ச்சர் அப்படின்றது ரொம்பவே ஒரு பெரிய விஷயமா வந்து பூம் ஆயிட்டு இருக்கு. ஆஹ் அதுவும் குறிப்பா பார்த்தோம்னா இந்த ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு சொல்ற அவங்க கிட்ட வந்து இந்த கல்ச்சர் ரொம்ப அதிகமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முன்ன வந்து டேட்டூஸ் வந்து எப்படி பார்க்கப்பட்டுச்சு, இப்ப இந்த தலைமுறை பீப்புள் வந்து அதை எப்படி லீட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க மேம்?
டாட்டூனா என்னன்னா ஒரு பர்டிகுலர் டைய உங்க ஸ்கின்ல இம்ப்ரெக்னேட் பண்றதுன்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னா நம்ம ஸ்கின்ல ஏகப்பட்ட லேயர்ஸ் இருக்கு, epidermis, dermis and hypodermis. So இந்த டெர்மிஸ்ன்னு ஒரு லேயர் வந்து மாறவே மாறாது, நம்ம ஸ்கின்ல இன்டாக்டான லேயர். இந்த ஸ்கின்ல ஒரு இங்க் இல்ல ஒரு டைய இம்ப்ரெக்னேட் பண்றதை தான் டாட்டூன்னு சொல்லுவோம். முந்தி காலத்துல நீங்க கேட்ட மாதிரி ஒரு ஒரு ட்ரைபுக்கும் ஒரு ஒரு சிம்பிள் இருக்கும். அந்த சிம்பிளை ஐடென்டிஃபை பண்றதுக்காக tattoo பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போக போக இந்த சிம்பிள்ஸ் ஐடென்டிஃபை பண்றது கொஞ்சம் இல்லீகல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது வார்ஃபேர்ல இன்வால்வ் ஆகும் போது அதை கம்ப்ளீட்லி கட் ஆஃப் பண்ணிட்டு டாட்டூயிங் கொஞ்சம் கம்மியாச்சு. பட் இப்ப லேட்டஸ்டா it has become a fashion, ஒரு ரிபெல்லியஸ் ஃபேஷன் சொல்லிக்கலாம். அந்த ரிபெல்லியஸ் ஃபேஷன்ல அவங்களுக்கு பிடிச்ச பேட்டர்னை வந்து அவங்க பாடியில இம்ப்ரெக்னேட் பண்றாங்க. ஸோ இது வந்து social reason of evolution. But ஆனா நீங்க சயின்டிபிக்லி பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் ஒரு ஒரு different type of dye use பண்றாங்க. இப்ப நேட்டிவ் டாட்டூஸ்ன்னு நாங்க சொல்றோம், பேசிக்கலி பச்சை குத்துறது. அது வந்து ஹெர்பல் ஆர்கானிக் திங்ஸ்ல இருந்து அந்த டை எடுத்து இம்ப்ரெக்னேட் பண்றாங்க. பட் இப்ப வந்து விதவிதமான கலர்ஸ் ஆஃப் டாட்டூஸ் இருக்கு, ஷேடிங் பண்றாங்க, கிரீன் யூஸ் பண்றாங்க, ரெட் யூஸ் பண்றாங்க. ஸோ ஒரு ஒரு கலருக்கும் ஒரு ஒரு டெக்னிக்கும் யூஸ் பண்ற டைஸ் டிஃப்ரெண்ட். அண்ட் இந்த டைஸ் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அமோனியா இருக்கலாம், அயர்ன் ஆக்சைடு இருக்கலாம், இல்ல ஈவன் கால்சியம் டெபாசிட்ஸ் ஃபார்ம் ஆகலாம். ஸோ இதுதான் எவல்யூஷன் ஆஃப் tattoo. ரீசன் ஏன் எவல்யூஷன் ஆயிருக்கு அண்ட் ஆஃப்கோர்ஸ் அந்த டை யூசேஜ் எப்படி எவல்யூஷன் ஆயிருக்குன்னு சொல்றது.
நீங்க வந்து ரீசெண்டா இந்த நியூஸ் பார்த்திருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். லைக் வந்து அந்த tongue split பண்ண சர்ஜரி வந்து ஒரு tattoo ஆர்டிஸ்ட் அவங்களே அன்லைசன்ஸ்டா பண்ணியிருந்தாங்க. முன்னாடி எல்லாம் வந்து டாட்டூஸ் அப்படின்னா ஈவன் வந்து கையில வந்து நம்ம பிடித்த நபர்களோட பெயரை பச்சை குத்திப்பாங்க, இல்ல நீங்க சொன்ன மாதிரி ஒரு பேட்டர்ன் டிசைன்ஸ் அவங்களோட கல்ச்சரை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி போட்டுக்கிட்டாங்க. இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா body modification அப்படின்ற ஒரு புது டேர்ம் வந்து ஃபாரின்ல ரொம்பவே யூஸ்வலான ஒரு டேர்மா இருந்தது. பட் இப்போ இந்தியால அது அதிகமா பயன்படுத்தப்படுறதா பாக்குறோம் மேம். ஆஹ் இப்போ வந்து eyeball tattoos அதை பத்தி சொல்லுங்க மேம். அதனால என்னென்ன லிமிடேஷன்ஸ் இருக்கு, அது எவ்வளவு ரிஸ்கி?
சி நம்ம இப்ப நான் சொன்ன மாதிரி டாட்டூஸ் யூஸ் பண்றதே ஒரு ரிபெலியஸ் நேச்சர்னாலதான் யூஸ் பண்றாங்க. அது வந்து மிந்தி யூஸ் பண்றதே ஒரு டேபு மாதிரி இருந்ததை இப்ப நாங்க யூஸ் பண்ணுவோன்ட்டு அந்த ஜென்சி கிட்ஸ் நீங்க சொல்ற மாதிரி பண்றாங்க. அண்ட் ஐபால்ல யூஸ் பண்ற tattoo is very very dangerous. ஏன்னா இது வந்து ஐய பாதிக்கலாம். இப்ப ஒரு சிம்பிள் ரீசன், கண்ணை சுத்தி இன்ஜெக்ஷன் போடும் போதே நாங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிற காரணம் வந்து அந்த இடத்துல நிறைய பிளட் வெசல்ஸ் அண்ட் நர்வ்ஸ் இருக்கு. அந்த இடத்துல நிறைய blood vessels and nerves inject பண்ணும்போது எந்த ஃபாரின் மெட்டீரியல் அந்த ஏரியால பிளாக் ஆகுதோ, பிளட் வெசல்ஸ பிளாக் ஆகுதோ, இல்ல நர்வ்ஸ் கட் பண்றதோ, it will be catastrophic. Because கண்ணுக்கு போற பிளட் சப்ளையும் பாதிக்கும் அண்ட் கண்ணுக்கு போற நர்வ் சப்ளையும் பாதிக்கும். So definitely eye is one of the most sensitive parts and ஐல tattoo பண்றது is very very dangerous. However, there are reports of doing medical tattooing கண்ணுக்கு. மெடிக்கல் டாட்டூயிங் கண்ணுக்கு செஞ்சிருக்கிறாங்க, இன்னும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. But of course medical tattooing பண்றதுக்குன்னே ஸ்பெசிஃபிக்கான கோர்சஸ், ஒரு ஆப்தல்மாலஜிஸ்ட் ஸ்பெசிஃபிக்கான கோர்ஸ் படிச்சுட்டு தான் ஒரு மெடிக்கல் டாட்டூயிங் கண்ணுக்கு பண்ணலாம். But that is a very elite new upcoming situation. ஒரு general person or even a general doctor cannot do any procedure like that near the eye.
Tongue splitting பத்தி நான் கேட்டிருந்தேன்ல மேம், அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு சர்ஜரி மாதிரி தான். பட் அது வந்து tattoo ஆர்டிஸ்ட் அது பண்றது சரியா?
Actually tongue splitting பண்றதே தப்புங்க. யாரு செஞ்சாலுமே it is wrong. ஏன்னா ஒரு டங் ஒரு ஆர்கன் தான். அந்த டங் நம்ம வச்சு it is a functional organ. அந்த டங் வந்து இருக்கிறதுனால தான் நம்மளால பேச முடியுது. அந்த டங் இருக்கிறதுனால தான் நம்மளால ஃபுட்டை சூ பண்ண முடியுது. ஒரு ஒரு பக்கத்தும் டங்க ஷிஃப்ட் பண்ணி நம்மளால ஃபுட் நார்மலாவே சூ பண்ண முடியுது. அண்ட் இது ரெண்டும் it's a very functional organ. So இது வந்து காஸ்மெட்டிக் ரீசன்ஸ், ஏஸ்தட்டிக் ரீசன்ஸ்க்கு அவ மியூட்டிலேட் பண்றது ரொம்ப தப்பு. இது வந்து ஆக்சுவலி யாருமே பண்ணக்கூடாது, டாக்டரா இருந்தாலும் நான் டாக்டரா இருந்தாலும். அண்ட் எஸ்பெஷலி நான் டாக்டரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கை வச்சு பிளேட் வச்சு ஒரு ஹியூமன் பீயிங்க டெஃபினெட்லி மியூட்டிலேட் பண்றதே தப்பு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த சர்ஜிக்கல் அந்த எக்யூப்மெண்ட்ஸே வந்து ஒரு நான் டாக்டர், ஒரு டாக்டர் பிராக்டிஸ் பண்ணாத ஒருத்தர் வந்து அதை யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா மேம்?
டெஃபினெட்லி அந்த சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸே ஒரு நான் டாக்டர் கையில போகக்கூடாது. அண்ட் அப்படி இருந்தாலுமே அதை வந்து ஒரு ப்ரொசீஜர், ஒரு ஹியூமன் பாடியில ஒரு நார்மல் பர்சன் மேல இந்த மாதிரி சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்றதுக்கு லைசன்ஸ் இல்லாத போது டெஃபினெட்லி பண்ணக்கூடாது.
இன்னொன்னு மேம், இப்போ வந்து ஃபாரின்ல எல்லாம் வந்து நானுமே அதிகமா பார்த்திருக்கேன். இப்போ இன்டர்நெட்ல பார்க்கும்போது அவங்க நிறைய body modification, இந்த டேட்டூஸ் போடுறதா இருக்கட்டும், நீங்க சொன்ன மாதிரி அந்த ரெபல்யூஸ் டேட்டூஸ் அது அங்க பார்த்திருக்கேன். இந்தியால அது லீகலா மேம்?
டாட்டூயிங் வந்து இப்போதைக்கு இல்லீகல் இல்லைங்க. Because டாட்டூயிங் வந்து சொன்ன மாதிரி லாட் ஆஃப் கல்ச்சுரல் இன்வால்வ்மெண்ட்டும் இருக்கிறதுனால it is something that is given as a liberation to the Indian citizens. But ஆனா சில ப்ரொஃபஷன்ஸ் பாத்தீங்கன்னா அந்த ப்ரொஃபஷன்ல it is not allowed. ஒரு ஆர்மி பர்சனல்ல டாட்டூஸ் இருக்கக்கூடாது, ஆர் டாக்டர்ஸ் வந்து எக்ஸ்போஸ்ட் ஏரியாஸ்ல tattoo போடக்கூடாது. அதே மாதிரி because நம்ம வந்து we are doing a service profession. So அது வந்து we should not be representing anything on the human body except the service to mankind. So நம்ம சொசைட்டி, கல்ச்சர் அண்ட் லா பார்த்தீங்கன்னா army people should not have tattoos in exposed areas. Doctors, it's quite socially disrespectful if you have tattoos in exposed areas. Even சில ஏர்லைன்ஸ்ல ஹோஸ்ட் அண்ட் ஏர் ஹோஸ்டஸஸ்க்கு வந்து எக்ஸ்போஸ்ட் ஏரியாஸ்ல tattoo அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க.
கண்டிப்பா மேம். தென் வந்து மேம், இப்போ இந்த tongue splitting இந்த மாதிரி பாடி மாடிஃபிகேஷனுமே வந்து அப்போ ஃபாரின்லயுமே லீகல் இல்லையா ma'am?
Uh, tongue splitting is uh, definitely uh, different in different countries. இப்போ சில கண்ட்ரீஸ்ல அது ரிலிஜியஸ் ரீசன்ஸ் ஆர் ட்ரைபல் ரீசன்ஸ்க்காக பண்ணும்போது definitely the government cannot infiltrate. அது பண்றது தப்பாயிடும் அந்த சர்டன் கவர்மெண்ட்ஸ்ல. சில கவர்மெண்ட்ஸ்ல it is absolutely illegal.
இந்த டங்க்ல பியர்ஸ் பண்றது, நேவல் பார்ட்ல வந்து பியர்ஸ் பண்ணி பார்த்திருக்கேன், ஐலிட்ல வந்து பியர்ஸ் பண்றாங்க. இந்த மாதிரி பியர்சிங் பண்றதெல்லாம் வந்து நார்மல் தானா மேம், இல்ல அதுலயுமே லிமிடேஷன்ஸ் இருக்கா, ஹெல்த் ரிஸ்க் இருக்கா?
டெஃபினெட்லி பியர்சிங் வந்து அகைன் கல்ச்சுரலி, சோஷியலி, என்டையர் குளோப்ல பண்ணிட்டு இருக்கிறது. இப்ப நம்ம ஊர்லயே ஒரு ரெகுலர் சிட்டிசன் பாத்தீங்கன்னா காது குத்துறது ரொம்ப காமன். ரிலிஜியஸ் ரீசன்ஸ்க்காக காது குத்துவாங்க, சோஷியல் ரீசன்ஸ் கூட காது குத்துவாங்க. May be a little boy or little girl. So ஒரு அளவுக்கு piercing is something that can be done within normalcy in certain parts, because காது குத்துறதே நிறைய பேருக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வந்திருக்கு. இன்ஃபேக்ட் சில பேர் ஜஸ்ட் நான் டாக்டர்ஸ் கிட்ட ரெகுலரா அன்ஸ்டரைல் சுச்சுவேஷன்ஸ்ல போய் காது குத்திட்டு நாங்களே நிறைய பேஷண்ட்ஸ் காதுல இன்ஃபெக்ஷன்ஸ் இல்ல அப்நார்மல் ஸ்கார்ஸ் ஃபார்ம் ஆயிட்டு வராங்க. குழந்தைங்களுக்கும் சில டைம்ஸ் அப்நார்மல் ஸ்கார்ஸ் ஃபார்ம் ஆயிட்டு வரும்போது நம்ம நிறைய சுச்சுவேஷன்ஸ்ல அதை ட்ரீட் பண்ற மாதிரி ஆயிடுது. அண்ட் இப்ப அதையும் ஒரு ஃபேஷனா சர்டன் பிரைவேட் பார்ட்ஸ், சென்சிட்டிவ் ஏரியாஸ்ல ப்ரிக் பண்ணும்போது it is going to come with side effects. Especially இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நிப்பிள்ஸ் அண்ட் பிரைவேட் பார்ட்ஸ்ல skin is extremely sensitive and அந்த இடத்துல நிறைய நர்வ் சென்சேஷன்ஸ் இருக்கு. அது எஸ்பெஷலி அந்த நர்வ் சென்சேஷன்ஸ் டேமேஜ் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி பியர்சிங்ஸ்னால டெஃபினெட்லி சென்சிட்டிவ் ஏரியாஸ்ல டேமேஜ் ஆகும். நான் சொன்ன மாதிரி அந்த இடத்துல ரத்தம் ஓட்டம் போறதோ, நர்வ்ஸ் நர்வ் எண்டிங்ஸ் இருக்கிறதோ டெஃபினட்டா டேமேஜ் ஆயிடும்.
Okay ma'am. தென் வந்து இப்ப tattoo ரிமூவல் அப்படின்றதுமே இப்ப அதிகமா இருக்கு. போடுறது எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அதே மாதிரி ரிமூவ் பண்ணவும் கண்டிப்பா உங்க உங்ககிட்ட எல்லாம் வருவாங்க. இப்போ இந்த பிரைவேட் பார்ட் டாட்டூஸ் பத்தி நீங்க பேசுனீங்க. அந்த மாதிரி டாட்டூஸ் ரிமூவலுக்கும் வராங்களா? அந்த மாதிரி லைக் நான் எப்படி கேக்குறேன்னா, பிரைவேட் பார்ட் டாட்டூஸும் இப்ப அதிகரிச்சுட்டு வருதா?
பிரைவேட் பார்ட்ஸ் டாட்டூஸோட நிப்பிள் டாட்டூஸ் ரொம்ப காமனா வருதுங்க. அது எஸ்பெஷலி ஆல்பபெட்ஸ், அவங்க பார்ட்னரோட ஆல்பபெட்ஸா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கு எது ரொம்ப க்ளோஸா அஃபெக்ஷனட்டா நினைக்கிறாங்களோ அந்த ஆல்பபெட்ஸ் அண்ட் நேம்ஸ் வந்து டாட்டூ பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த செஸ்ட் நிப்பிள் ஏரியாலலாம் பண்ணும்போது we have to be very careful. And நாங்க வந்து laser removal we do very carefully. ஒரு செஷன்ல பண்ண முடியாது, மல்டிபிள் செஷன்ஸ் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். Because laser வந்து is a harsh light energy. அந்த லைட் எனர்ஜினால நாங்க வந்து ஸ்கின்னை வெரி சேஃபா ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா அந்த லேசர் எனர்ஜியை மல்டிபிள் செஷன்ஸ்ல யூஸ் பண்ணி அந்த டாட்டுவை ரிமூவ் பண்ணணும். அண்ட் இதை வந்து பண்றதே ரொம்ப கஷ்டம், especially for Indian skin, because Indian ஸ்கின்ல நமக்கு ஏற்கனவே நிறைய பிக்மெண்ட்ஸ் இருக்கு. லேசர் எனர்ஜி யூஸ் பண்ணும்போது அந்த டையோட பிக்மெண்ட்ஸும் ட்ரீட் ஆகும். ஸோ ஸ்காரிங் வராம மாதிரி லைட் லைட்டா பண்ண வேண்டியது இருக்கும், மல்டிபிள் செஷன்ஸ் பண்ற வேண்டியது இருக்கும். இதெல்லாம் போயும் சில டைம்ஸ் லேசர் பண்ணும்போது ஒரு மார்க், ஒரு அறிகுறி இல்ல ஒரு ஸ்கார் இருக்கலாம். அது வந்து நாங்க கோஸ்ட் எஃபெக்ட்னு சொல்லுவோம்.
முன்னாடி இருந்த நார்மல் ஸ்கின் வராது அப்படின்றீங்களா மேம்?
எஸ், கம்ப்ளீட்டா போகிறது நம்ம இந்தியன் ஸ்கின்ல it's almost close to impossible. Even most advanced lasers வந்து வெரி எக்ஸ்ட்ரீம்லி மைல்டா நம்ம பண்ற மாதிரி இருக்க வேண்டியது இருக்கும். அண்ட் அதுல வந்து ஒன்லி நைன்டி பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கலாம். ஏன்னா ஏதாவது ஒரு அறிகுறி இருக்கும், அந்த இடத்துல ஒரு தழும்பு மாதிரி இருக்கலாம், இல்ல ஒரு கோஸ்ட் எஃபெக்ட்னு சொல்லுவோம். அது ஆல்பபெட்ஸ் போயிடும், பட் அந்த இடத்துல ஏதாவது ஒரு ஷேட் ஆஃப் ஸ்கின் மாறி இருக்கும். ஸோ tattoo எடுக்கிறதும் ரொம்ப கஷ்டம். அண்ட் அதை எடுக்கிறதும் சும்மா tattoo பார்லர்ஸ்ல இப்பெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது பண்ணக்கூடாது. ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போய், ட்ரெயின்ட் டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போய் எடுக்கிறது ரொம்ப முக்கியம்.
இப்போ இந்த tattoo பார்லர்ஸ்ல எல்லாம் எடுக்கிறதுனால உங்களுக்கு என்ன மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ் மேம் வர வாய்ப்பு இருக்கு?
அதான் இப்ப நான் சொன்ன மாதிரி tattoo பார்லர்ஸே லேசர் வச்சு ரிமூவ் பண்றது, அவங்களுக்கு எவ்வளவு லேசர் ஒரு ஸ்கின் மேல யூஸ் பண்ணணும்னு ஃபார்மலா சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. ஸோ அதனால ஒரு இங்க், ஒரு கலர், ஒரு பேட்டர்ன் அப்படின்னு யூஸ் பண்ணிட்டு அந்த லேசர் லைட்டை ஸ்கின் மேல அடிக்கும் போது டெஃபினட்டா ஸ்கின் டேமேஜ் ஆகும். அண்ட் அந்த ஸ்கின் டேமேஜ் ஆகும் போது இவென்ச்சுவலி ஒரு தழும்பு இல்ல ஒரு ஸ்கார் இல்ல ஒரு பிக்மெண்ட்ரி ப்ராப்ளம்ஸ் ஏதாவது டெவலப் ஆகலாம். ஸோ டெஃபினெட்லி லேசர் பண்றது வந்து it should be done only by a dermatologist, and அதுலயுமே அ ட்ரெயின்ட் டெர்மட்டாலஜிஸ்ட் பண்ணா results will be better. And tattoo பார்லர்ஸ்ல இன்னொன்னு என்ன பண்றாங்கன்னா, இருக்கிறதுலே லோக்கல் லேசர் மிஷினை வாங்குறாங்க, cheap assembled laser machines, Korean மிஷின்ஸை வாங்கிட்டு இதை ட்ரை பண்றாங்க. ஸோ அதனாலயும் you may not be able to achieve the best and most safest results.
Okay ma'am. Then வந்து இப்போ நம்ம பாடியிலே மேம் tattoo அப்படின்னா இங்க போட்டுக்கலாம், இது வந்து சேஃபஸ்ட் அப்படின்னா நீங்க எந்த பார்ட்டை வந்து சஜஸ்ட் பண்ணுவீங்க ma'am?
As a dermatologist, I don't suggest tattooing uh, any part of the body. Uh, ஒரு நார்மல் ஸ்கின்ல அப்நார்மலா ஃபாரின் மெட்டீரியல் டெபாசிட் பண்றதுக்கு அவசியமே இல்லை.
Okay ma'am. தென் வந்து இதுல கிளியரான
அதே மாதிரி ஒரு நார்மல் டங்க நம்ம அனாவசியமா கட் பண்றதுக்கு அவசியமே இல்லை. நார்மல் டிஷ்யூவை நம்ம we should be blessed to have normal tissue and use it. அவங்கவுங்க டங் டையூல பிறந்து அதுக்குன்னே சர்ஜரி பண்ற மாதிரி ஆயிடுது. டங் கேன்சர்ஸ் வந்து அதுக்குன்னே சர்ஜரிஸ் பண்ற மாதிரி ஆயிருக்கு. ஸோ உங்ககிட்ட ஒரு நார்மல் ஆர்கனை மெனிப்புலேட் பண்றது ரொம்ப தப்பு.
பாடி மாடிஃபிகேஷனே ராங் அப்படிதானே ma'am?
Especially if you want to do it for uh, you know for the sake of entertainment.
medical. O.
அது not necessary. இப்ப சில பேர் ப்ரொஃபஷனுக்காக ஒரு ஃபேஸை கொஞ்சம் அழகாக்குறதுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றது அண்டர்ஸ்டாண்டபிள். செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்க்காக ஃபேஸ்க்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றது அண்டர்ஸ்டாண்டபிள். ரொம்ப ஃபேட்டா இருக்கிறவங்க அவங்களால மொபிலிட்டி கஷ்டமா இருக்கு, அவங்களுக்கு வெயிட் ரிடக்ஷனுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றது அண்டர்ஸ்டாண்டபிள். பட் ஒரு நார்மல் பாடி பார்ட்டை டிஸ்ட்ராய் பண்றது is not at all acceptable.
Okay ma'am. தென் வந்து இது ரொம்ப ஒரு கிளீஷேவான கொஸ்டின். லைக் வந்து tattoo போட்டவங்க வந்து பிளட் டொனேட் வந்து பண்ணக்கூடாது அப்படின்றது மித்.
ஆக்சுவலி என்ன ஆகுதுன்னா, இப்ப நீங்க tattoo பார்லர்ஸ் பாத்தீங்கன்னா it is not done very sterile. And அந்த ஸ்டெரைல் மெக்கானிசம் யூஸ் பண்ணாததுனால எஸ்பெஷலி அந்த டையை வந்து ஒரே பாட்டில் இருந்து ரிப்பீட்டடா டிஃப்ரெண்ட் கிளையன்ட்ஸ்க்கு எடுப்பாங்க. ஸோ அந்த டை எடுக்கிற மூலியமாவே கண்டாமினேஷன் ஆகும். அண்ட் அது மூலியமாவே ஸ்பெசிபிக் ரெண்டு இன்ஃபெக்ஷன்ஸ், அது ஹெச்ஐவி அண்ட் ஹெச்பிஎஸ்ஏஜி இன்ஃபெக்ஷன்ஸ் ரொம்ப common. That is hepatitis B infection and H I V infections. So அதனால we always suggest to keep a tattooed person as the last option for blood donation, because அவங்களுக்கு invariably chances of carrying these infections is more.
எவ்வளவு நாள் மேம் அந்த மாதிரி லைக் வந்து இப்ப tattoo நான் போட்டு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸ் ஆன அப்புறம் கூட என்னால பிளட் டொனேட் பண்ண முடியாது அப்படிங்களா மேம்?
அப்படின்னு இல்லைங்க. அதான் நம்ம உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் டிரான்ஸ்மிட் ஆயிருக்கா, ரத்தம் மூலியமாக போகிற இன்ஃபெக்ஷன் எஸ்பெஷலி இது ரெண்டும் ரொம்ப காமனானது ஹெப்படைட்டிஸ்க்குரிய hepatitis B, C, A and H I V infections. அது அதை ஸ்கிரீன் பண்ணிட்டு தான் அக்செப்டே பண்ணுவோம். Tattoo பர்சன்ஸ் இதை யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் கேரி பண்ற சான்சஸ் ரொம்ப ஹை. ஸோ அதனால அவங்கள வந்து உடனே நம்ம அக்செப்ட் பண்ண மாட்டோம் ஒரு பிளட் டோனரா. Unless we screen it, we make sure all these blood uh, viruses are negative, and then only we can actually use their blood.
Okay ma'am, okay ma'am. Thank you ma'am. Thank you so much. நீங்க வந்து tattoos பத்தின புரிதல் மட்டும் இல்லாம எங்களுக்கு இதனால இருக்கிற எவ்வளவு side effects and limitations and medical risk பத்தி கூட ரொம்பவே கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. And thanks for your time too. Thank you so much ma'am.
Thank you. It's my pleasure.